சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நாம் போக வேண்டிய பாதையை, நாம் நடக்க வேண்டிய பாதையை நாள்தோறும் காட்டுகிறவர். நான் நடக்கிற நடத்துகிற பாதையை நீங்கள் நடங்கள் என்று சொல்லி அவருடைய வார்த்தையின் வழியாக நம்மோடு பேசுகிறவர் நம்முடைய தேவாதி தேவன். இயேசுவின் நாமத்தினாலே அவருடைய பிரசன்னத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய வழியிலே நடப்பது அவருக்கு கீழ்ப்படிதலையும் அவருக்கு நீங்கள் மனப்பூர்வமாக சந்தோஷமாக உற்சாகமாக அவருடைய சித்தத்தை செய்கிற காரியத்திலே வளர வேண்டும் என்று வாஞ்சிப்பதையும் வெளிப்படுத்த செயலாக இருக்கிறேன் அறிந்து கொண்டு, நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்தவர்களாக நமக்கென்று வைக்கப்படுகிற லக்கு என்ன, அந்த லக்கை நோக்கி நாம் போகிற பொழுது தேவன் நமக்கு வைத்திருக்கிற பரிசு என்ன என்பதை குறித்து உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறேன். அந்த பந்தய பொருள், அதை பெறுவதற்காக அந்த லக்கை நோக்கி நாம் போகிறோம். எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பூரணராகும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை நம்ம சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியும் இன்னும் இயேசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே ஆளுகைகளை கொண்டு வரப்படவில்லையே. ஆனால் கொண்டு வருகிற காரியத்தை நாம் செய்கிறதுக்கு நாம் எடுக்கிற பிரயாசங்களை கர்த்தர் பார்க்கிறார். எடுக்கிற ஒவ்வொரு தீர்மானங்களையும் கர்த்தர் அறிகிறார். எந்த பகுதியிலேயாவது உங்கள் வாழ்க்கையில் நாம் பாவத்துக்கு இடம் கொடுக்கிற காரியத்தை நாம் அனுமதிக்காமல் வாழ எடுக்கிற பிரயாசமும், இயேசுவினுடைய தலைமைத்துவத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிற ஒரு பகுதியோடு கூட பாவத்துக்கு நான் இணங்கி போக மாட்டேன், பாவத்தை நான் அனுமதித்து இயேசுவுக்கு கீழ்ப்படுற காரியத்தை தடுக்கிற காரியத்துக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதும், இதற்கு தேவையானதோடு நாம் தேவனுடைய சர்வாயுதத்தை தரித்த ஒரு வாழ்க்கையை உடைய வெளிப்பாட்டை பெறுவதும், ஜெபத்திலே உண்மையாக விழித்திருந்து அதில் நிலைத்திருப்பதும், பாவத்துக்கு விரோதமாக யுத்தம் செய்வது, சாத்தானுடைய வழிகளுக்கு விரோதமாக நிற்பது போன்ற இந்த காரியங்கள் எல்லாவற்றிலையும் நாம் பலமுள்ளவர்களாக வளருகிறது முதிர்ச்சி என்ற காரியத்தோடு தொடர்புடைய பூரணத்துக்குரிய காரியமாக இருக்கிறது. அப்போ நான் பூரணராகிறது என்ற காரியத்தில் இயேசுனுடைய வழிகளை பின்பற்றுவதற்கு என் வழிகளை என் பகுதிகளை ஒப்புக் கொடுக்கிறேன் என்பது மாத்திரமல்ல, பாவத்தை என்னை அடிமைப்படுத்துவதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். சர்வாயுத வர்க்கத்தை தரித்த ஒரு வாழ்க்கையை எப்பொழுது நான் வாழ்ந்து அதை நடைமுறைப்படுத்துகிறவனாக இருப்பேன். அதே போல ஜெபத்திலே விழித்திருந்து அதில் உறுதியாய் உண்மையாய் நிலைத்திருப்பேன். பாவத்துக்கு விரோதமாக யுத்தம் செய்வதிலே, சாத்தானுடைய வழிகளுக்கு விரோதமாக நிற்பதிலே, இவைகள் எல்லாம் என்னை வளரச் செய்வதற்கு வழிகாட்டுகிறதா இருக்கிறேன் என்பதை நாம் நிற்கிற பொழுது நமக்குள்ளே பூரணத்துக்குரிய அந்த பலன், அந்த வளர்ச்சிக்குரிய ஒரு அடையாளம் ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு வெளிச்சத்தையும் நாம் பிடித்துக் கொள்வதற்கான அந்த காரியத்தின் ஆர்வத்தை, வளர்ச்சியை காண்பிக்கிற அறிந்து கொள்வோம். பாவத்துக்குரிய காரியம் வந்து பாவத்தில் விழுகிறேன், ஜெபத்துக்குரிய வரும்போது ஜெபமும் பண்ணுகிறேன், பைபிள் படிக்க சொன்னால் பைபிள் படிக்கிறேன், உலகத்தாருடைய காரியம் வந்து உலகத்தாரோடு போகிறேன் என்று சொல்லி இருக்கிற ஒரு வேற்றுமையான காரியங்களிலே அல்ல, தேவனுக்குள்ளே பலப்படுற காரியத்தில் நிற்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த ஆளுகை, அவர் கொடுக்கிற அந்த அழைப்பு, அவர் கொடுக்கிற பலப்படுத்துதல், இந்த எல்லா காரியத்தையும் நமக்குள்ளாக சேர்த்து வளர்க்க வேண்டும். சேர்த்து அதில் வளர்கிறவர்களாய் நாம் நடக்க வேண்டும். ஆவியானவருடைய அந்த பலப்படுத்தல் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற காரியத்தில் கொண்டு வருவதாக, தேவனுக்காக நீங்கள் பிரகாசிக்கிறவர்களாக இருக்க தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவன் உங்களை கொண்டு ஜெயத்தை கொடுத்து ஜெயத்தின் பாதையில் உங்கள் மூலமாய் சத்துருடைய கிரிகளை அழிக்கப்படுற காரியத்தை பார்க்க வைப்பாராக. எப்போது எங்களை நேசித்தவர், வழிநடத்துகிறவராய், எங்களோடு கூட பேசி பலப்படுத்துகிறவராய் இருக்கிற அப்பா, உம்முடைய அன்பு கரத்துக்குள்ளே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் இன்னும் அவர்கள் தேவனுடைய ஆவிக்குரிய த ஆயுதங்களை தரித்து கொண்ட ஒரு யுத்தத்தை ஜெயத்தோடு கூட செய்து பாவத்தை ஜெயிக்கிற, சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கிற காரியத்தில் அவர் எழும்பணுமோ அதை அறிந்து தேவனுக்குள்ளாய் பலப்பட உதவி செய்தருளும். பிள்ளைகளுடைய ஒவ்வொரு காரியமும் உமக்குள்ளே வளர்ந்து உம்மை மகிமைப்படுத்துகிற காரியமாக இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.